வணக்கம் நண்பர்களே, என் அன்பு சொந்தங்களே, ஒரு நீண்ட இடைவேளைக்கு அப்புறம் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். உங்களுக்கு முதல்ல என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன் நண்பர்களே, அன்பு சொந்தங்களே. ஒரு பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு. நிறையா வீடியோ ஏன் போடல போடல நீங்கள் வீடியோ போடாத ஒரு சில வண்டிங்கெல்லாம் கொடுக்குற சூழ்நிலையில் கொடுத்துறோம் நண்பர்களே. இன்றைக்கி வாங்க ஒரு அஞ்சாறு வண்டி வீடியோ போடுறேன். வண்டி தேவைப்பட்டுச்சுன்னா நண்பர்களே, நம்ம சொந்த பந்தங்கள், ஒரு ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள், நம்மளுடைய விவசாயம் எப்படி, நம்ம விவசாய மக்கள் எப்படி ஒரு வண்டி பழைய வண்டி வாங்கணும், பத்தஞ்சு சேர்த்து வச்சு நம்ம நினைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது மாதிரி தான் நம்ம அந்த அளவுக்கு பார்த்து நல்லா மனசாட்சிக்கு நேர்மையாக பார்த்து செஞ்சு தரோம். கண் கண்டிப்பாக தேவைப்பட்டுச்சுன்னா நமக்கு ஜிபே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வண்டியில் எங்கே இருந்தாலும் சரி வண்டி புக் பண்ணி அனுப்பி வச்சிடலாம் நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க நண்பர்களே, இப்போ பாருங்கள், இந்த டிவிஎஸ்ஸில் வீகோ அந்த வண்டி கிரே கலரு டிஎன் முப்பத்தொன்று சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு வீகோ, இன்ஜின் பக்கா குவாலிட்டியாக இருக்கும். நல்ல ஒரு கண்டிஷன் பக்கா கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட அவுட்லுக் எல்லாமே வந்து ஒரு ஓவராலாக காமிக்கிறேன். ஒரு ஷாப் வீடியோவாக போகிற நண்பர்களே, கொஞ்சம் பார்த்துங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு சிங்கிள் ஓனர். இந்த வண்டி கேட்க போகிற விலை வந்து இருபத்தி எட்டு ரூபா நான் கேட்குறேன். வண்டி இன்ஜின் டயர் செல்ஃப் எல்லாம் பர்ஃபெக்டாக பக்கா கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் சிங்கிள் ஓனர் வீகோ, டிவிஎஸ்ஸில் வீகோ எல்லாமே இரும்பு சீல்டு பாருங்கள். மர்க்காடு இரும்பு, இதுவும் இரும்பு, சைடு எல்லாமே இரும்பு சீல்டில் வந்துடும் உங்களுக்கு. எந்த ஒரு ஒரு லோ பட்ஜெட்டில் கேட்குறவங்களுக்கு இந்த வண்டி வாங்க நண்பர்களே. இதை செல்ஃபு போடுறோம் பாருங்கள். செல்ஃபு போட்டால் வண்டி ஓடிட்டுருக்கு. வண்டி இண்டிகேட்டர்லாம் பாருங்கள். ஏன் இண்டிகேட்டர்லாம் பார்க்குறேன்னா ஒரு ஒயரிங் வேலை, லைட்டு வேலை, எந்த ஒரு தவறும் இருக்கக்கூடாதுன்னு தான் உங்களுக்கு இதை நான் போட்டு காமிக்கிறேனே தவிர வேறு ஒன்றும் இல்லை. பாருங்கள், நம்மள ஆஃப் பண்ணிடுறேன் வண்டி. நண்பர்களே, இது பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஜூபிட்டரு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் வண்டி பக்காவாக பக்காவாக செம்ம குவாலிட்டியாக இருக்கும். இன்ஜின் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். பாருங்கள், செல்ஃபு போட்டேன், இண்டிகேட்ரு, ஹாரனு பாருங்கள், ஹெட்லைட்டு, டிம் பிரைட் எல்லாமே பக்கா கண்டிஷனில் இருக்குது. வண்டி ஆஃப் பண்ணுறேன். வண்டி ஓடுறது அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும். இன்றைக்கி வந்து எல்லாருமே வந்து கொஞ்சம் பிஎஸ் சிக்ஸு வந்ததுனால மேக்ஸிமம் எனக்கு இந்த மாதிரி வண்டிங்க கொடுங்கன்னு கேட்குறீங்க. கார்பரேட்டர் மாடலு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலில் ஜூபிட்டரு. இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபா. ரொம்ப லோ ப்ரைஸாக கேட்குறேன், முப்பத்தஞ்சு ரூபா கேட்குறேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுக்கு ரேட்டு சொல்லிட்டேன் பார்த்துங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. அன்புள்ள நெஞ்சங்கள், நம்ம அன்பு சொந்தங்கள் அத்தனை பேர்த்துக்குமே என்ன கேட்டுக்கிறேன்னா, ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவே வரமாட்டேங்குது வரமாட்டேங்குதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஆல் பெல்ல கிளிக் கொடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு கேட்க போகிற விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபா. அடுத்த வண்டிக்கு போகலாம் வாங்க. ஹோண்டாவில் ஆக்டிவா, ஹோண்டா ஆக்டிவா ரெண்டாயிரத்தி பதிமூணு, ஹோண்டா ஆக்டிவா ரெண்டாயிரத்தி பதிமூணு. பாருங்கள், செல்ஃப் பக்கா கண்டிஷனில் இருக்குது. இண்டிகேட்ரு இண்டிகேட்ரு போட்டேன்.
ஹாரனு லைட்டு எல்லாமே பக்காவாக இருக்கும். வண்டி ஓடுறதே தெரியாதுங்க. ஓடுதா ஓடலையான்னு தொட்டு பார்த்தா தான் வைப்ரேட். அந்த அளவுக்கு இன்ஜின் நல்லா குழந்த மாதிரி ஸ்மூத்தாக சூப்பராக இருக்குது. இந்த வண்டிக்கு வ- வண்டி கேட்க போகிற விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு ரூபா. ரொம்ப அதிரடியாக குறைச்சி சொல்கிறேன், இருபத்தி எட்டு ரூபா. அந்த வண்டி தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஹோண்டா ஆக்டிவா வண்டி தெளிவான பீஸு. சி வண்டியோட ரேட்டு சொல்லிட்டேன், மாடல் சொல்லிட்டேன். இருபத்தி எட்டு ரூபா கேட்குற நண்பர்களே பாருங்கள். எங்கேனாலும் சரி வண்டி அனுப்பி வைக்கலாம், புக்கிங் பண்ணலாம். வரும்போது கண்டிப்பாக ஆதாரோட வாங்க. நம்ம இடத்துக்கு வரணும் அப்படின்னா நண்பர்களே, நான் சொல்கிறது அப்பப்போ வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அந்த பக்கம் ஆத்தூர், சென்னை, இந்த பக்கம் பெரம்பலூர், இந்த பக்கம்லாம் இருந்து வரீங்க. வந்தீங்கன்னா வாழப்பாடியிலேருந்து பேலூர் சிவன் கோயிலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் ரைட்டில் நம்ம ராஜாப்பட்டினம் பஸ் ஸ்டாப்பு. அதே மாதிரி அயோத்தியாப்பட்டினம் வந்தீங்கன்னாக்கா அங்கேருந்து ராஜாப்பட்டினம் பஸ் ஸ்டாப்பில் லெஃப்ட்டு ஒரு கிலோமீட்டர். பாருங்கள், ஹோண்டா சைனில் நிறையா பேர் கேட்டிருந்தீங்க கார்பரேட்டர் மாடலு. நண்பர்களே பாருங்கள், ஹோண்டா சைனு செல்ஃபு போட்டேன். வண்டி பக்கா கண்டிஷனில் செல்ஃபோடு இருக்குது. வண்டியோட அலாய் வீலு, டயரு, அவுட்லுக்கு, இன்ஜின்லாம் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். கார்பரேட்டர் மாடலில் நிறையா பேர் ஹோண்டா சைன் கேட்டிருந்தீங்க. நீங்கள் கேட்டப்போ என்னால் கொடுக்க முடியல நண்பர்களே. இப்போ போடுறேன் பாருங்கள், வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி அவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்குது. ரெண்டு நாளாக நான் யூஸ் பண்ணிட்டேன். இருக்கிற எல்லா வண்டியுமே நான் ஓட்டி பார்த்துட்டு கம்ப்ளைண்ட் இல்லைங்கிறதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு நான் கொடுக்குறேன் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு. இந்த வண்டி கேட்க போகிற விலை முப்பத்தி ஆறு ரூபாய் கேட்குறேன். ஹோண்டா சைனில் அலாய் வீலு, செல்ஃப், இன்ஜின் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது. பாருங்கள் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி பதினாலு Single owner, T N நாற்பத்தேழு ரிஜிஸ்ட்ரேஷன் இந்த வண்டி, நாற்பத்தி ஏழு கரூர் ரிஜிஸ்ட்ரேஷன் இந்த வண்டி. ஆஃப் பண்ணுறேன். அதே மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாறு இதுவும் பாருங்கள், செல்ஃபு போட்ட வண்டி, செல்ஃப் போட்டேன், பக்கா கண்டிஷனில் இருக்குது. டிஎன் இருபத்தஞ்சி திருவண்ணாமலை. நம்ம இன்றைக்கி பௌர்ணமி, அந்த அண்ணாமலையார் புண்ணியத்தில் இன்றைக்கி அண்ணாமலையார் திருவண்ணாமலை வண்டி போடுறேன். டிஎன் இருபத்தஞ்சு. எல்லாருமே பௌர்ணமி இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே கோயிலுக்கு போங்க. நானும் கோயிலுக்கு போக ரெடி ஆகிட்டேன். காலையில் டைம் இன்றைக்கி பத்தாம் தேதி போஸ்ட் போகிற டேட் பார்த்தீங்கன்னா பத்து. கண்டிப்பாக நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு பாருங்கள். இந்த வந்து திருவண்ணாமலை வண்டி எல்லாம் எல்லாம் இறைவன் நம்ம அண்ணாமலையார் அவரோட ஆசீர்வாதத்தால் எல்லாமே நல்லபடியாக நடக்கணும். நீங்களும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும். அதுக்கு தான் வந்து நான் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு பக்கா கண்டிஷனில் தெள்ள தெளிவுபடுத்தி பாருங்கள். அலாய் வீல் வண்டி ஆஃப் பண்ணிட்டேன். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் இந்த வண்டி கேட்க போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபா கேட்குறேன். நெகோசியபிள் இருக்குது. கண்டிப்பாக எங்கே வேணாலும் அனுப்பி வைக்கலாம். நேர்லேயும் வந்து பாருங்கள். ரெண்டும் அருமையான வண்டி. இதுக்கு டிஸ்க் பிரேக் வந்துடும். காமிப்பா டிஸ்க்கு காமிச்சிருப்பா. வண்டி அப்படியே ஓரளவுக்கு காமிச்சிருப்பா. நண்பர்களே பாருங்கள், டயர் பக்காவாக இருக்கும். டிஸ்க்கு பிரேக்கு அது வந்து ஆர்டினரி ஒன்று, ஆர்டினரி ஒன்று டிஸ்க்கு பிரேக்கு. உங்களுக்கு எல்லாமே காமிச்சிட்டேன். வண்டியோட அவுட்லுக்கும் பாருங்கள். பாருங்கள், அந்த வண்டியோட அவுட்லுக் பார்த்துங்க. எல்லாமே ஒரு முப்பது சம்திங் முப்பத்தஞ்சு இந்த மாதிரி ஓடி இருக்குது வண்டி. ஆக்டிவோட அவுட்லுக் பாருங்கள். ஒரு ஷாப் வீடியோவாக போடுறேன் கண்டிப்பாக. ஜூபிட்டர் பாருங்கள், பக்காவாக இருக்கும். ஜூபிட்டர்லாம் வந்து அவ்வளோ பர்ஃபார்மன்ஸ். ஜூபிட்டர் ஜூபிட்டர்னு கேட்டிங்க, அப்போல்லாம் என்கிட்ட இல்லை, இப்போ இருக்குது பாருங்கள். இந்த அஞ்சு வண்டியுமே வந்து ஒரு நல்ல ஒரு பக்கா கண்டிஷனான வண்டி பாருங்கள். இந்த வீகோவுக்கெல்லாம் புது டயர், சிஎட்டில் புது பட்டன் போட்டிருக்கேன் டயரு பாருங்கள். லோ பட்ஜெட்டு விட்டுறாதீங்க.
நண்பர்களே வந்து இந்த பார்த்தீங்கன்னா ஒரே செகண்ட் நண்பர்களே, இந்த வண்டி மறுபடியும் சொல்லிடுறேன். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு. இந்த வண்டிக்கு கேட்ட போகிற ரேட்டு ஒரே ஓனரு இருபத்தி எட்டு ரூபா. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு முப்பத்தஞ்சு ரூபா ஜூபிட்டர் டிவிஎஸில். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு ஹோண்டா ஆக்டிவா இருபத்தெட்டு ரூபா அதிரடியாக குறைச்சி தரேன், இருபத்தெட்டு ரூபா. சூப்பராக இருக்கும் வண்டி, இன்ஜின் அவ்வளோ பர்ஃபார்மன்ஸ், செல்ஃப் கண்டிஷனு. இது ரெண்டாயிரத்தி பதினாலு முப்பத்தி ஆறு ரூபா கேட்டிருக்கிறேன் உங்கள்கிட்ட. இது ரெண்டாயிரத்தி பதினாறு உங்களுக்கு நாற்பத்தஞ்சு ரூபா கேட்டிருக்கு. எல்லாமே நெகோசியபிள் பண்ணி நல்லபடியாக உங்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணி தரேன். கார்பரேட்டர் வண்டியெலாம் கிடைக்கிறதில்ல இந்த மாதிரி வண்டிங்க. இப்போ தான் நம்மக்கிட்ட உங்களுக்கு தெரியும், நிறையா ஸ்கூட்டியாக போகிறீங்க நண்பர்களே. எனக்கு பைக் இருந்தால் கொடுங்க, நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. உங்களுக்கோசரம் ரெண்டு பைக்கு போட்டிருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு பாருங்கள், வண்டியெல்லாம் விட்டுறாதீங்க. எப்போவுமே நம்ம சொல்கிற மாதிரி ஒரு ஏழை எளிய நடுத்தர நம்மளுடைய மக்களுக்காக நம்ம செய்கிறோம். நிறைய பேர் கமெண்டில் கேட்டிருக்கிறீங்க, உங்களுக்காக நான் சொல்லிடுறேன். நம்ம இடத்துக்கு வரும்போது கண்டிப்பாக வந்து ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க, நீங்கள் பாட்டுக்கு வராதிங்க. ஆதார் கார்டு கொண்டு வந்துருங்க வரும்போது. கண்டிப்பாக ஃபைனான்ஸ் அவைலபிள் நம்மக்கிட்ட கிடையாது, ஃபைனான்ஸ் வசதி கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு மேலே எடுக்கிற லோக்கல் கஸ்டமருக்கு மட்டும் நம்ம அதை செஞ்சு தரோம். அதுக்கு முன்னாடி ஃபைனான்ஸ் இல்லை. எப்போவுமே நண்பர்களே நல்லாயிருப்போம், நல்லாயிருப்போம், எல்லோரும் நல்லாயிருப்போம், எப்போவுமே நல்லாயிருப்போம். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்வி மோட்டார் கன்சல்ட் வேல்முருகன். வாழ்க வளமுடன்.